ஐயோ தம்பி,
உனக்கு 5 ரூபா வேணுமா வேண்டாமா?
வேணும்டா.
அப்ப சொல்லு.
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, நம்பாக்கத்திலே விதி வாங்கினோம் அம்மா, வடபழனியிலே வாய கிழிச்சாங்க.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா. ஏய், ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
மேலும் கண்ணகி வேடமிட்டு ஆவேசமாக பேசிய பெண் போலீஸ் கைது செய்ததும் கண்ணீர் விட்டு அழுததால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னடா இது, கேர்ள்ஸ்ல இருந்து கிழட்ஸ் வரைக்கும் நம்மள எல்லாரும் திட்டிட்டு போறாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் பாஜக மகளிரணி சார்பில் நடிகை குஷ்பு உள்ளிட்டோர் பங்கேற்ற போராட்டம் நடைபெற்றது.
என்ன முக்கால் நிர்வாணம் அரை நிர்வாணமா சமுதாயத்தை தலைமுறைகளை கெடுக்கின்ற பணியிலே இருப்பவர் அவர் எதை பத்தியுமே பேச அருகதை இல்லாதவர். அதனால அதுக்கு மேல என்கிட்ட கேட்காதீங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
இதனிடையே பாஜக மகளிரணி போராட்டத்திற்கு நெல்லை உள்பட பல்வேறு இடங்களிலிருந்து பெண்கள் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைஞர்களை அழைத்து வந்தது அம்பலமானது.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
கமிஷன் கொடுப்பாங்கன்னா நாங்க எதிர்பார்க்கல.
அப்படியா?
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணியில ஈடுபட முயன்ற பாஜக மகளிரணி நிர்வாகி குஷ்பு உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பேர் என்ன, கல்யாணம் பண்ணிக்காம எப்படி வேணா குடுத்தனம் பண்ணலாம்னு பேசி மாட்டின்டாங்க. இல்ல இல்ல, குஷ்பு சுந்தர் சி.
அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர்.
இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த அம்மா மாதிரி ஃபைலும் பழசோ. ஐயோ, இதோ எங்கள் சியான் பாரதி மட்டும் இருந்திருந்தால் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா? பாரதி!
பின்னர் குஷ்பு உள்ளிட்ட பாஜகவினர் சிம்மக்கல்லில் ஆடு வியாபாரிகளுக்கு சொந்தமான மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர்.
ஐயோ ஐயோ, நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது.
இன்னைக்கு எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்லாம் சீமான் கேக்குறாரு இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன், தானா ஸ்டார்ட் ஆயிடும்.
கமிஷனர் கிட்ட இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகி என்னைய கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம்
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
ஒரு 4-5 நாளா வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டுல உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக தான் இவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அப்பாடா!
சின்னதா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நீங்க எல்லாம் போராடுவீங்களா? இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா?
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
நான் இந்த மாதிரி போராடிக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ் அங்க இங்கன்னு துடிச்சிட்டு இருக்கும் போது எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி களத்துல இறங்கி சீமானுக்கு எதிராக தைரியமா இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணவே இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மதிச்சு சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வர வைக்கிற ஒரு முயற்சியை திமுக மட்டும்தான் பண்ணாங்க.
ஆரம்பிக்கலாமா?
வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகி என்னைய கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
ஸோ என்னோட அனுபவத்துல ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றது திமுக மட்டும்தான்.
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
இன்னைக்கு இவங்கெல்லாம் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியல. நான் சொல்றதை வச்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ பாவி சண்டாளா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.